கிளி வேணும் அண்ணா.
தங்கமே.
அண்ணா.
என்ன கேட்டாய்?
எனக்கு பக்கமிருந்து விளையாட ஒரு பச்சை கிளி வேணும் அண்ணா.
தங்கமே.
அண்ணா.
விளையாட கிளி கேட்கிறாய் இல்லையா?
ஆமாங்க அண்ணா.
நீயோ வளர்ந்த பெண் என்றல்லவா நாங்கள் எண்ணியிருந்தோம்.
அண்ணா.
ஆனால் நீயோ சிறுபிள்ளை போல உடன் விளையாட கிளி கேட்கிறாய் இல்லையா?
ஆமாங்க அண்ணா.
எது எப்படி இருந்தாலும் சரி, உன்னுடைய விருப்பத்திற்கேற்பவே இதோ இப்பொழுதே நம்முடைய ஆட்டுக்காரமை 1000 பேர் அனுப்பி விடியால உனக்கு வேண்டிய அளவு கிளிகளை பிடித்து வர ஏற்பாடு செய்கிறோம். மகிழ்ச்சியா அம்மா?
அண்ணா, உங்க ஆட்டுக்கார பையன் மாட்டுக்கார பையன் கிட்ட சொன்னா ஆயிரக்கணக்கான கிளிகள் தான் கொண்டு வந்து தருவீங்க.
ஆமம்மா, ஆம்.
எங்க தாதிமார் இடத்துல சொன்னா ஐயாயிரக்கணக்கான கிளிகள் ஒரு கணப்பொழுதில் பிடித்து கொண்டு வந்து என்னிடத்தில் தந்து விடுவார்கள் அண்ணா, தந்து விடுவார்கள்.
அப்படியா?
<laughs> இதெல்லாம் நாட்டு கிளிகள் அண்ணா.
ஓஹோ.
என்னோடு பேசாதுங்கண்ணா, விளையாடாதுங்கண்ணா.
அப்படி என்றால் தங்கமே, இந்த புகழ்பெற்ற 4 திசையில் இருக்கக்கூடிய அந்த மலைநாட்டு கிளிகளை பிடித்து வர ஏற்பாடு செய்யட்டுமா?
அண்ணா, அம்மணி தங்கந்த கேத்த கிளி வேணுமோ, தங்கங்கிளி வேணுமோ,
கிளி வேணுமோ என்ற அண்ணா அண்ணா
உனக்கு தென்னாட்டு மான் வேணுமோ, மயில் வேணுமோ,
அண்ணன் தக்கத்தோ கிளிகள் எல்லாம் அண்ணா கிளிகள் எல்லாம்
கிளிகளெல்லாம் என்ற தங்கம் தங்கோ
அது தெம்பாங்கு பேசும் அண்ணா பேசும் அண்ணா
தங்க வாடக்கத்த கிளி வேணுமோ, தங்கங்கிளி வேணுமோ,
கிளி வேணுமோ என்ற அண்ணா அண்ணா
உனக்கு வாடா நாட்டு மான் வேணுமோ, மயில் வேணுமோ,
அண்ணம் வாடக்கத்தோ கிளிகள் எல்லாம் அண்ணா கிளிகள் எல்லாம்
அங்கிளிகளெல்லாம் என்ற தங்கம் தங்கோ
அது வாய்கிறது பேசும் அண்ணா பேசும் அண்ணா
தங்கம் மேற்கத்த கிளி வேணுமோ, தங்கங்கிளி வேணுமோ,
கிளி வேணுமோ என்ற அண்ணா அண்ணா
உனக்கும் மேநாட்டு மான் வேணுமோ, மயில் வேணுமோ,
அன்னம் மேக்கத்தோ கிளிகள் எல்லாம் அண்ணா கிளிகள் எல்லாம்
அங்கிளிகளெல்லாம் என்ற தங்கம் தங்கோ
அது மேலாந்து பேசும் அண்ணா பேசும் அண்ணா
தங்கங்கிழக்கத்த கிளி வேணுமோ, அண்ணா கிளி வேணுமோ,
அண்ணா சொல்லுங்கண்ணா அம்மா அடடடா
உனக்கு கீழ நாட்டு மான் வேணுமோ, மயில் வேணுமோ,
அண்ணங்கிழக்கத்தோ கிளிகள் எல்லாம் அண்ணா கிளிகள் எல்லாம்
அங்கிளிகளெல்லாம் என்ற தங்கம் தங்கோ.
அது கிருது பட பேசும் அண்ணா பேசும் அண்ணா.
அண்ணா.
தங்கமே, ஆட்டுக்கார மையம் பிடித்து வரக்கூடிய அந்த ஆயிரக்கணக்கான பச்சை கிளிகளும் வேண்டாம் என்கிறாய்.
அண்ணா.
இந்த புகழ்பெற்ற மலைநாட்டு கிளிகளும் வேண்டாம் என்கிறாய்.
ஆமாங்க அண்ணா.
அப்படி என்றால் இப்பொழுதே நம்முடைய அரண்மனை பொற்கொள்ளரை அழைத்து தங்கத்தில் கிளி செய்து அதில் வைரம் அழைத்து தருகிறேனம்மா. விளையாட சம்மதமா உனக்கு?
தங்க தூருக்கி எல்லோ தங்க தங்க தூ
துருக்கி எல்லாம் தங்க
தங்க தகுந்த கீழி தாரேனம்மா.
அண்ணா தங்கம் வேறு சிங்குன்னு அண்ணா தங்கம்
சிங்கின்னு அண்ணா,
அண்ணா தங்கம்
சிங்கின்னு அண்ணா,
என்ற தருமர் அண்ணே சொல்ல வேணா.
தங்க பொன்னையூருக்கி எல்லோ தங்க பொன்னையூர் தங்க தகுந்த கீழி தாரேனம்மா.
துருக்கி எல்லாம் தங்க அண்ணா பொண்ணு பேரு சிங்குன்னு அண்ணா பொண்ணு பேர் அண்ணா தங்கம்
சிங்கின்னு அண்ணா, சிங்கின்னு அண்ணா,
அண்ணா வைரம்
சிங்கின்னு அண்ணா.
அண்ணா பொண்ணு பேரு சிங்குன்னு என்ற பொன்னர் அண்ணன் சொல்ல வேணா. தங்கமே, தங்கத்தில் கிளி செய்து தருகிறோம் என்றாலும் வேண்டாம் என்கிறாய்.
அண்ணா. ஆமாங்க அண்ணா.
அப்படி என்றால் உன் மனதில் இருக்கக்கூடிய அந்த கிளி, நீ விரும்பி கேட்ட அந்த கிளி எங்க இருக்கிறதம்மா?
அண்ணா
நீயே சொல்லதை.
அண்ணா, எனக்கேத்த கிளி இருக்கும் இடத்தை சொல்லிவிட்டால் உங்களுக்கு மட்டில்லா கோபம் மனசில் அடங்காதுங்க அண்ணா.
தங்கமே, வெட்டுன்னா விளையாட்டு குத்துன்னா கொண்டாட்டம் என்று விளையாண்டு கொண்டிருக்கும் வீர அண்ணர்கள் தான் நாங்கள்.
அண்ணா. அண்ணா.
ஆனால் எங்களுடைய ஒரே தங்கை அருக்காணி நல்ல தங்கம் நீ கேட்டு நாங்களேனம்மா கோவித்துக் கொள்ளப் போகிறோம். அந்த கிளி இருக்கும் இடத்தை தயங்காமல் சொல் தங்கமே.
அண்ணா.
தங்கமே,
குப்பாரி கொட்டி ஒரு பொழுது ஆனாலும் தப்பாமல் தலையெடுக்கும் தலைநூர் வேட்டுவக்காளி வீரதங்கா நாட்டிலே அந்த நாகமலை தோகமலை நாலெட்டும் சூழ்ந்த மலை வீரமலை காடு.
ஆனாலும் நாட்டிலே வீரமலைக்காடு
நாகமலை தோகமலை சாமி நாலு எட்டஞ்சூழ்ந்தம் மலை அந்த வீர மலை காட்டிலேயே சாமி விளையாடும் பச்சை கிளி.
நாக மலை தோக மலை அண்ணா நாலு அட்டாஞ்சூந்த மலை அந்த வீர மலை காட்டிலேயே அண்ணா விளையாடும் பச்சை கிளி.
கண்ணங்காருத்த மல சாமி கைலாசம் போன்ற மலை, அந்த வீர மலை காட்டிலேயே சாமி விளையாடும் பச்சை கிளி.
கண்ணங்கருத்த மலை அண்ணா கைலாசம் போன்ற மலை, அந்த வீர மலை காட்டிலேயே அண்ணா விளையாடும் பச்சை கிளி.
அந்த கிளி வேணும் அண்ணா, அண்ணா அருகே இருந்து பேசும் அண்ணா.
ஓஹோ,
அந்த பச்சை கிளி வேணும் அண்ணா, அண்ணா பக்க இருந்து பேசும் அண்ணா.
எனக்கு அந்த கிளி வேணும் அண்ணா, எந்த அருகிருந்து பேசும் அண்ணா.
அப்படியா?
அந்த பச்சை கிளி வேணும் அண்ணா, எந்த பக்கம் இருந்து பேசும் அண்ணா.
அந்த நாகமல தோகமல நாளெட்டும் சூழ்ந்த மலை வீரமலை காடு வெண்முடியும் சோங்கு கருகாமையிலே அங்க கண்ணோ அங்கருத்த மலகை சோற்று ஆலமரம் கமுகுபதி 1000.
ஆலமரம்.
அந்த வலதுபுற வாதிலே ஆண் கிளியும் பெண் கிளியும் 1000 கிளிகளுக்கு அரசப்பட்டம் ஆண்டு கொண்டு இருக்கிறது அண்ணா. நீங்கள் தானே அந்த 1000 கிளிகளையும் தானே தவிர்த்து, அந்த ஆண் கிளியும் தானே தவிர்த்து அந்த பெண் கிளியும் மட்டும் பிடித்து தர வேண்டும் அண்ணா, பிடித்து தர வேண்டும்.
தங்கமே,
அண்ணா.
என்ன சொன்னாய்?
அண்ணா.
நாகமலை தோகமலை நாளெட்டும் சூழ்ந்த மலை, அந்த வீரமலை காட்டில் விளையாண்டு கொண்டிருக்கும் பெண் கிளி அல்லவா உடன் விளையாட கேட்கிறாய்?
அண்ணா, அண்ணா.
தங்கமே, நாமோ சூரியகுலம், அந்த கிளி இருப்பதோ சந்திரகுலத்து மன்னனின் ஆட்சிக்குட்பட்ட எல்லையிலே.
அண்ணா. அண்ணா. அண்ணா.
அந்த கிளி பிடிப்பதற்காக அண்ணர்களாகிய நாங்கள் சென்றால் அந்த நாட்டின் மீது படையெடுத்து வருவதாக எண்ணி அந்த மன்னன் எதிர்போராட வருவானம்மா.
அண்ணா. அண்ணா.
வீண் சண்டைக்கு அது வழிவகுக்கும்.
அண்ணா.
அதோடு மட்டுமல்ல, சூரியகுலத்திலே உதித்த உன்னுடன் சந்திரகுலத்து நாட்டைச் சேர்ந்த கிளி எப்படி அம்மா பேசு, எப்படி உடன் விளையாடும்?
அண்ணா, சூரிய குலத்திலே உதித்த உங்க தங்கச்சி ஒரு காலத்திலும் சந்திர குலத்து கிளி கேட்க மாட்டாள் அண்ணா.
தங்கமே, இப்பொழுதுதானே நீ கேட்டாய்,
அண்ணா, அண்ணா, அது நமது நாட்டு கிளியுங்க அண்ணா, அதுவும் என்னுடைய கிளியுங்க அண்ணா, என்னுடைய கிளி.
என்னம்மா சொல்கிறாய்?
அண்ணா, நம்ம தாயாராகப்பட்டவங்க தானே வரடி வரடி என்று வையகம் ஏசி ஈனா வரடி என்று இருகடலும் ஏசி, காய்க்கா வரடி என்று கலிகுலகமெல்லாம் ஏசிக்கொண்டிருக்கின்ற பொழுது மக்கள் இல்லாத சொத்தை மண் மேல இறைச்சி விட்டு, புள்ள இல்லாத சொத்தை பூமி மேல இறைச்சி விட்டு, மண்ணுக்கு ரெண்டாள மனையாள பெண்ணுருவி, அரசுக்கு ரெண்டாள அடுக்கால பெண்ணுருவி, மூன்று மக்களுக்கு வரமாங்குவதற்காக தில்லை கைலாசம் சென்றார்களெல்லாம் தாயாராகப்பட்டவங்க.
ஆமம்மா, ஆம்.
அண்ணா, நம்ம தாயாராகப்பட்டவங்க தானே எல்லாற்றையும் கடந்து விட்டார்கள். குறுக்கே இருப்பது நீராறு மட்டும்தான்.
ஓஹோ.
நீராற்றை கடக்க முடியாமல் நம்ம தாயாராகப்பட்டவங்க தானே இக்கரையில இருந்து அழுது கொண்டிருக்கின்ற நேரத்தில் தானே அக்கறையில இருந்த பெண்கிளியாகப்பட்டது ஓடி வந்து, அம்மா நீ எந்த ஊரு, என்ன விலாசம் என்று கேட்கிற பொழுது நம்ம தாயார் தானே சொன்னாங்க.
முடியாமல் கேட்கிற பொழுது
நடந்ததையெல்லாம் சொல்லுகிற பொழுது அப்பத்தான் அந்த பெண்கிளி சொல்லுச்சு, அம்மா தாமரை, உன்னுடைய நாட்டில் எப்படி ஆளாகோல் 68 ஜாதியும் வரடா போச்சோ, அதுபோல நானும் ஆண்கிளியும் பெண்கிளியும் இந்த ஆலமரத்தில் 11 வருடமாக கணவனும் மனைவியுமா வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறோம்.
என்ன சொல்லியது?
ஆனால் இந்த 11 வருடமாக நாங்க வைக்கிற முட்டையெல்லாம் அழுகி போயிருது.
அடடா.
எங்க ரெண்டு கிளி குஞ்சுக்கு அந்த சிவனிடத்துல நீ வரம் வாங்கி வருவதாக இருந்தால் இந்த ஆத்தை கடத்தி விடுகிற நம்மா என்று சொல்லுது அந்த பெண் கிளி.
இருந்தால் அப்படியா?
பத்தனம் தாயார் சொன்னாங்க,
என்ன சொன்னார்கள்?
அம்மா பெண்கிளி, ஆளாகோல 68 ஜாதிக்கும் வரம் வாங்கும் போது உன்னுடைய கிளிக்கு ரெண்டு முட்டைக்கு வரம் வாங்குவதா சிரமம், உனக்கு ரெண்டு கிளி குஞ்சுக்கு வரம் வாங்கிட்டு வரணுமா சிவனிடத்துல அப்படி என்று சொல்ற போது அந்த பெண் கிளி தானே நம்ம தாயாரத்தானே முதுகில ஏத்தி கொண்டு அந்த ஆத்தை கடத்தி விட்டது.